எல்லோருக்கும் வணக்கம். மாசி சம்பல் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இது எங்கள் அம்மா எங்கள் ஆச்சியெல்லாம் பண்ணக்கூடிய மெத்தட். இது Olden Days Recipe அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டாட்டு இருக்கும். ஆப்பத்துக்கு கூடுதலும் சைட் டிஷ்ஷாட்டு சாப்பிட்றதுக்குன்ட்டு பண்ணுவாங்க. சில நாள் எங்கள் அம்மா வந்து சாதத்துக்கு கூட பண்ணுவாங்க. மாசினா உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மால்தீவ்ஸ் ஃபிஷ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது மால்தீவ்ஸ் ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ். தமிழ்நாட்டில் வந்து தூத்துக்குடியில் ரொம்ப ஃபேமஸ். கேரளாவில் லட்சத்தீவில் இது ரொம்ப ஃபேமஸாட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து சூற மீனை காய வச்சு, அதாவது வேக வச்சு காய வச்சு பதப்படுத்தினது. நம்ம சம்பல் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக விறகு போல் இருக்கும். இதை கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் இடித்து எடுத்து வச்சுக்கணும். தேங்காய், வத்தல் பொடி, கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது சம்பல் பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட ஒன்று எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாட்டு இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், வத்தல் பொடி, உப்பு இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் மாசியும் போட்டு கொர கொரப்பாட்டு அரைச்சிட்டு வரணும். தண்ணி எதுவுமே போடாமல். சின்ன சின்னதாக ஆல்ரெடி நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தில் இதையும் போட்டுட்டு எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம கையால் கூட மிக்ஸ் பண்ணலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா நம்ம வந்து ஆப்பத்துக்கு இல்லைனா வந்து சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். இது கூடுதலும் இது வந்து ஸ்ரீலங்காவில் இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஃபேமஸ். தூத்துக்குடியிலையுமே வந்து இது ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப டேஸ்டாட்டு இருக்கும் இது. மால்தீவ்ஸில் இதை என்ன பண்ணுவாங்கன்னா வந்து முட்டை ஆம்லெட்டில் மேலே போட்டுக்கிறாங்க, இல்லைனா வந்து சாலடில் கூட போட்டுக்கிறாங்க. இன்னும் நிறைய வந்து ஸ்ரீலங்காலலாம் வெஜிடபிள் டிஷ்ஷஸ்லாம் பண்ணும்போது கூட இதை போட்டுக்கிடுறாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த இதுலேயே வந்து குழம்பும் பண்ணுவாங்க, உருளைக்கிழங்கு போட்டு. அது மட்டும் இல்லை, வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌன் கலராட்டு வதக்கிட்டு புளி, உப்பு, வத்தல் பொடியெல்லாம் போட்டு சீனியும் போட்டு செய்வாங்க. அதை சீனி சம்பல் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து எங்கேயாச்சும் நம்ம ட்ராவல் பண்ணும்போது சப்பாத்தியில் அதை ஸ்ப்ரெட் பண்ணி அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது கருவாடு தான், ஆனால் வந்து கருவாடு ஸ்மெல்லே இதில் இருக்காது. ஆப்பத்துக்கு வந்து நம்ம இந்த சம்பல் வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, முட்டை நம்ம வந்து ஆப்பத்திலே முட்டை பொரித்து அந்த மாதிரி உடச்சி போடுவாங்கள்ல, இப்படி கூட சாப்பிட்லாம். இதெல்லாம் பழைய காலத்திலே இதை மாதிரி தான் சாப்பிட்றது எல்லாருமே. தேங்காய் பாலும் வச்சு நம்ம ஆப்பத்துக்கு சாப்பிட்லாம். இப்போல்லாம் எல்லாருமே வந்து முட்டை வந்து காலையில் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பழைய காலத்திலேயே எல்லார் வீடுகள்லையுமே வந்து இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வந்து சாப்பிட்ருப்பாங்க.
சாதத்துக்கும் நான் வந்து சம்பல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னேன்ல. வெஜிடபிள்ஸ் எதுவுமே வீட்டில் இல்லை, மீன் எதுவுமே இல்லை, கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கட்டி பருப்பு ஏதாவது பண்ணிவிட்டு, இல்லை ரசம் கூட ஏதாவது நம்ம செய்துட்டு அது கூட்டுக்கு இந்த மாதிரி நம்ம சம்பல் மட்டும் வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாட்டு இருக்கும். நம்ம கருவாடு சாப்பிட்ற மாதிரியே நமக்கு இது தோணாது. நீங்கள் இந்த மாதிரி மாசி சாப்பிட்டுக்கிங்களான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி கிடச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.